பக்கத்துல வந்து வெயிட் பண்ணுங்கண்ணே, டைம் இல்லை உங்களுக்கு. தம்பி லைன் நம்பர் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே NFC KP Madurai ஏ. அண்ணே நீங்க வந்துருங்கண்ணே, கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே. அதனை அண்ணே வாங்கண்ணே, NFC KP ஏ அதனை எதிர்த்து ஆடக்கூடிய
பாயிண்ட் போடுறா.
தம்பி
3க்கு 3 அடிச்சுட்டான் யார் கொடுக்கணும்? இல்லை தட்டி விடா, இல்லை தட்டி விடாரா. ஏய் கொஞ்சம் இடம் பாருடா. ஏன்டா ஒன்று ஒன்றா எடுக்க? ஐயோ ஒவ்வொரு பாயிண்டாக எடுக்க படம் டைம்.
குளத்துல வரமாட்டாங்கடா. பார்த்துக்க, வீரம் யாரும் வர மாட்டேன். உன்னோட திறமை தான். மண்டை உடையும் மண்டை உடையும்
கேபி இருந்தாலும் கேபி இருந்தாலும் இன்னொன்றுடா, ரெண்டுடா. கேபி இருந்தாலும் பி இப்போ ரெண்டு இருக்கு.
பார்த்துக்க, அதே விளாடணும். அதே மாதிரி அவங்க சண்டை போடக்கூடாது. உன்னோட திறமை தான்.
போனஸ்டா.
நே வாங்கனே, மேட்ச் முடிய போனே. NFC KP Anandal ஏ அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ராஜ மிதலைக்குளம். நே கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே. நீங்க
அண்ணே பாயிண்ட் சொல்லுங்க.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
அந்த மாதிரி ரைடு பாடுறா. என்ன கிடைச்சா பார்த்தேன், கிடைக்கலையா போயிடல. வேற அப்பன்ஸே இல்லை.
பாயிண்ட் எத்தனைப்பா?
பாயிண்ட் சொல்லுங்க.
ஆப்பனூர் 7, மறைக்குளம் 3. Favour of Appanur. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். நே நீங்க வரலாம்னே. என்எஃப்சி கேபி அனந்தல் ஏ அதனை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ்என்கே செல்வன் நினைவு kabaddi குழு ராஜ மிதலை குளம். வாங்கண்ணே, நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம்ண்ணே. ரொம்ப ஏனே லாங்கில் இருக்கீங்க. அண்ணே கொஞ்சம் வேகமாக வாங்கண்ணே, காவல்துறை வேற மேட்ச் டக்குன்னு முடிக்க சொல்கிறாங்க. இடி மின்னல் வர மாதிரி இருக்கு. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
பாயிண்ட் போட்டீங்களாடா? ரெண்டு பாயிண்டா?
Third raid do or die. சூப்பர்யா, 2 point Appanur அணியினருக்கு. Time out for Appanur. நே வாங்கண்ணே, என்எஃப்சி கேபி அனந்தல் ஏ அதனை எதிர்த்தாட வேண்டிய ராஜ மிதலை குளம்.
அவனை பார்த்தா எனக்கு அரவிந்த் மாதிரியே தான்டா.
நே உங்க வெளியே போன அடுத்த நிமிஷம் நீங்க உள்ள இருக்கணும்னே.
ஒரே இது அடிச்சிருந்தானப்பா சட்டச்சனு.
அண்ணே வாங்கண்ணே. NFC KPN Madurai ஏ, அதனை எதிர்த்தாட வேண்டிய SNK Selvan நினைவு kabaddi குழு மிதலை குளம். அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மாவீரன் ஜெகன் நினைவாக பனைக்குடி, அதனை எதிர்த்தாட வேண்டிய கையில வச்சுக்கணே, கையில வச்சுக்கணே, தூக்கி விடுனே. நல்லா நம்ம பிளேயர் தானே. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். நே மேட்ச் முடிஞ்சு வாங்கினே. NFC KP Nandal ஏ, அதனை எதிர்த்தாட வேண்டிய ராஜ மிதலை குளம். வாங்கினே, மேட்ச் முடிஞ்சுனே. ஆப்பனூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.